மூத்த பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்தன் இணைந்திருக்கிறார். காவல்துறை தொடர்ச்சியாக விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது சார். இன்றைக்கு காவல்துறையுடைய சீர்திருத்தம் என்பது தேவையா, அல்லது இருக்கிற நடைமுறையே போதுமா, அதை சரியா பின்பற்றினா போதும் அப்படின்னு நிலை இருக்கா?
தமிழக காவல்துறை இப்போ மிகவும் பெயர் பெற்ற காவல்துறை தான். ஆனால் வந்து அவங்களுடைய பணிச்சுமையெல்லாம் இப்போ வந்து தொடர்ந்து அதிகரிச்சே வருது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த படுகொலை நம்ம நடக்கிற அளவுக்கு ஒரு நடந்த இடம் ஒரு அதிமுக பிரமுகருடைய தோட்டத்தில் தான் நடந்திருக்கு. நம்ம அரசியல்னு போகும்போது காவல்துறையோட ஒரு அலட்சியம் வந்துடுது, அவங்க ஒரு ஸ்லாக்னஸ் வந்துடுது. ஏன்னா கட்சிக்காரன்ட்டு போனாலும் நம்ம அவங்களுக்கு பணிஞ்சு தான் போகணுங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து காவல்துறையிட்ட இருக்குது பெரும்பாலும். எந்த அரசியல் கட்சினாலும், ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, எதிர்கட்சியில் இருந்தால் கூட இவங்க அவங்க பணிஞ்சு போக வேண்டிய நிலைமை தான் அவங்கள்ட்ட இருக்குது. இன்னொன்று, விஐபி செக்யூரிட்டி பல இடங்கள்ல, குறிப்பாக சென்னை முக்கிய நகரில் விஐபி செக்யூரிட்டிக்கே அவங்களுடைய க நேரம் போயிடுது. அப்போ ஒரு ரியல் கிரைமாக பார்க்குறதெல்லாம் முடியல. இப்போ மத்திய அரசு வந்து இந்த மாதிரி செக்யூரிட்டி, பொது நிறுவனங்களுடைய மத்திய அரசு நிறுவன செக்யூரிட்டிகளை இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி சர்வீஸ்ன்னு தனியாக வச்சுருக்காங்க, சென்ட்ரல் சிஎஸ்எஃப்னு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுக்கெல்லாம் ஒரு தமிழ்நாடு தரப்புல செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தனியாக உருவாக்கிட்டு ம மற்ற ஒழுங்கான காவல்துறை கிரைமை கண்டுபிடிக்க லேண்ட் ஆர்டர் இதுக்கும் பண்ணணும். இன்னொன்று, காவல்துறையிலேயே வந்து ஜாதி வேறுபாடுகள், ஜாதி உணர்ச்சிகள்லாம் இருக்குது. ஏன்னா உதாரணம், நெல்லையில் ஒரு நடந்த ஒரு ஆணவ கொலையில் போலீஸ்கார அதிகாரிகள் அரெஸ்ட் ஆகிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க கூட இருக்குது, இந்த கோஷ்டியை சேர்ந்த அதிகாரியோட ஆட்கள் நாங்கள், இந்த அதிகாரி இது. இதனால தான் வடநாட்டு அதிகாரி நியமிக்க வேண்டிய நிலைமெல்லாம் இருக்குது. பல இடங்கள்ல தமிழ்நாட்டை கலவரம் நடக்கிற இடங்கள்ல பாருங்க, வடநாட்டு அதிகாரியை போடுவாங்க. ஏன்னா உள்ளூர் போலீஸ்காரங்க அவங்களுக்கு எதாவது பண்ணிடுவாங்களோன்ட்டு. இதை வந்து அந்த மென்டாலிட்டி வந்து குறைக்கணும் தமிழ்நாடு போலீஸ்ல இருந்து. அது தென் மாவட்டங்கள்லாம் அந்த அதிகாரிகள் மத்தியில் ஓரளவு அந்த இது இருக்குது, ஜாதி பற்று அந்த எல்லாம் இருக்குது. அது வெளிப்படையாக காட்டும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அது ஒரு வகையில் இருக்குது. இன்னொன்று, அரசியல்வாதிகளோட எந்த கட்சி அந்த ஆட்சியில் நியமிச்சாங்கன்னா அந்த கட்சிக்கு ஆதரவு, இந்த ஆட்சியில் இவங்களுக்கு ஆதரவு, அப்படி ஒரு நிலைமையும் அவங்கள்ட்ட இருக்குது. இதனால இதுவும் ஒரு காரணம். இப்போ அந்த மாதிரி சைபர் கிரைம் அதிகரித்து வருது. அதுக்கு தனி விங்கு போட்டால் வீட்டில் உட்காந்து அவங்க விசாரிக்கிறாங்க, வேறு விஷயம். பட் ஃபீல்டில் நடக்கிற கொலைகளுக்கு வந்து காவல்துறை போகிறது பணிச்சுமையினால அதிக அளவில் அவங்களால கவனம் செலுத்த முடியல. நீங்கள் பாருங்கள், இப்போ கூட அதிக பணிச்சுமைன்னு சொல்லி இரவு நேரத்தில் நாற்பது வயசுக்கு மேலே பெண் காவலுக்கெல்லாம் பணி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி முன்னால் சென்னையில் அண்ணா சாலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அமெரிக்க தூர பாதுகாப்புக்காகவே அந்த பாலத்தில் ஆள் நின்றுக்கிட்டே இருப்பாங்க போலீஸ்காரர், எப்போ இரவு போல இருப்பாங்க, கால் வலிக்க நிற்பாங்க. அப்போ இப்படியே பாதுகாப்புக்கே பாதி போகும்போது அவங்க எப்போ போய் அந்த கிரைம் எல்லாம் விசாரிப்பாங்க. ஒரு போலீஸில் போய் கிரைமுக்கு போய் சொல்ல போனாலே அதுக்கு எவ்வளோ செலவாகணும், அந்த புகார் கொடுத்தா போனவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன செலவாகுது. அது மாதிரி ஒரு குண்டா சைட்டில் போடணுன்னா கூட எவ்வளோ செலவாகுது, போலீஸ் அதிகாரிகளுக்கே செலவாகுது.
இந்த மாதிரி எவ்வளோ ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவங்க பிரச்சனைகள்லாம் அதை ஒரு குழு அமைச்சு அதை வாங்கி விசாரித்து அடுத்த தீ இது போ அவங்கள தீர்வு காணணும். வெறும் வெறுமனே அவங்க வந்து ஒரு அரசாங்கம் சொல்கிற இடத்துல போய் செய்கிற மாதிரி மட்டும் இல்லாமல் அவங்கள சிந்தி செயல்படி மாதிரி நவீனப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து போலீஸ் துறையினாலே தமிழ்நாட்டில் வந்து ஆரம்ப பத்து ஐம்பது அறுபது வருஷமாவே அது ஒரு முதலமைச்சரின் துறை அப்படின்னு ஒரு கெத்தோடயே இருக்காங்க. அது அவங்களோட அலட்சியத்தை அலட்சியமாக இருக்கிற நிலைமை ஆகிப்போச்சு. மற்ற ஸ்டேட்டெல்லாம் அப்படி இல்லை, பெரிய அளவில் இல்லை. அது ஒரு துறை, முக்கியமான துறை இருந்தாலும் அது ஒரு துறையாக வச்சிருக்காங்க. வேற மந்திரி கா பெருந்தாலும் காமராஜ் ஆட்சியில் வந்து கக்கன் போலீஸ் மந்திரியாக இருந்தார். இந்த மாதிரி அப்படி இருக்கும்போது ஒரு போலீஸே தவறு செஞ்சால் கூட சிஎம் துறைங்கும் போது யாரும் அதை கேள்வி கேட்க ஒரு பயப்படுறாங்க. கூட்டணி கட்சி கூட விமர்சிக்க மாட்டாங்க. அப்படி நிலைமை வருது. அப்போ ஒரு தனியாக ஒரு மந்திரி போட்டு அது பார்த்தாங்கன்னா அது வேற மாதிரி கொஞ்சம் தீவிரமாக சிஎம்ல இருக்கும்போது அவங்கள கண்டிக்கவோ பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கு. இது இது ஒரு புறம். இன்னொன்று போலீஸாரோட பதவிக்கு வரக்கூடிய போட்டி. இப்போ கூட டிஜிபி பதவி முடிய போது அதுக்குள்ள அடுத்த ப பதவி யாரு, எந்த போட்டிகள்லாம் வருது. இது வந்து அவங்களோட இது வந்து பல பின்னணிகளோட வருது. அது இதெல்லாம் இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கனால தான் போலீஸோட மேலே அவங்க ஒரு இந்த கொலைகள் இந்த மாதிரிலாம் அவங்களும் அவங்களும் பா பாதிக்கப்படுறாங்க. அவங்களால மற்றவங்களும் பாதிக்கிற நிலைமை ஏற்படுது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.